நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே kovai, Pollachi, அதே போல் நீலகிரி, tiruppur போன்ற தொகுதிகளுக்கு, அதே போல் நான் பார்த்த ஈரோட்டில் 2 தொகுதி பார்த்தேன். அத்தனை தொகுதிகளில் வாக்களித்த அதிமுகவுக்கு, அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக கூட்டணிக்கு வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கும், நம்முடைய கழகத்துடைய பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், தோழர்கள், கூட்டணி கட்சி நண்பர்கள் அயராது பாடுபட்டு அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு வாக்களித்த அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். 2 நாட்களுக்கு முன்னால் எங்களது பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒரு தெளிவான ஒரு அறிக்கையை வாக்களித்த மக்களுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் தொண்டர்களுக்கும் எல்லாம் தெளிவான அறிக்கையை தெரிவித்திருந்தார்கள். இன்றைக்கு நம்மளது kovai மாவட்டத்தில் மட்டுமல்ல, அதிமுகவை பொறுத்தளவுக்கு 1980லும் சரி, அதே போல் 1989, 1996, 2006, 2021 நடந்த எதிர்கட்சிகளெல்லாம் பல்வேறு தோல்விகளை வெற்றி வாய்ப்பை இழந்திருந்தாலும் கூட அதையெல்லாம் படிக்கட்டாக வைத்து 1991, 2001, 2011, 2016 என்று மிகப்பெரிய வெற்றியை கண்ட இயக்கம் அதிமுக. மிகப்பெரிய இயக்கம், அதிகமான தொண்டர்களை கொண்டது. ஆகவே இன்றைக்கு kovai மாவட்ட மக்கள் ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறார்கள், தமிழ்நாட்டு மக்கள் ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறார்கள். kovai மாவட்டத்துக்கு உட்பட்ட kovai நாடாளுமன்றம், பொள்ளாச்சி, அதே போல் நீலகிரி, இன்றைக்கு வாக்களித்த மக்கள், அந்த வாக்குகள் அளித்த மக்களை நாங்கள் எப்பவுமே மதிக்கக்கூடிய கட்சி அதிமுக. அது மட்டுமல்ல, கடந்த தேர்தலெல்லாம் உங்களுக்கு தெரியும், 2019 இதே மாதிரி ஒரு தீர்ப்பு வந்த போதும், அதுக்கப்புறம் 2021 அதிமுக kovai மாவட்டம் முழுவதும் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. முழுமையாக 11 தொகுதி வெற்றி பெற்றது. ஆகவே இன்றைக்கு வாக்களித்த இரட்டை இலை சின்னத்துக்கு கூட்டணி கட்சிக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, எப்பவும் போல் அதிமுக தொடர்ந்து மக்கள் பணியாற்றும். அதே போல இன்றைக்கு kovai மாவட்டத்தில் அதிகமான திட்டங்கள் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் அருமையான எடப்பாடியார் முதலமைச்சராக வந்த பின்னால் அதிகமான திட்டங்களை பெற்று kovai மாவட்டத்தில் தந்திருக்கிறோம்.
எங்களைப் போல அதிமுக போல திட்டங்கள் தந்த கட்சி எதுவுமே கிடையாது. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நாங்கள் எதிர்கட்சியாக இருந்து தொடர்ந்து திட்டங்கள் பெற்றுத்தர போராடுவோம், வலியுறுத்துவோம். அதாவது நீ அண்ணாமலை பற்றி கேட்டீங்க, நான் வந்து வேற யாரை பற்றி விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு அவர் பேசுகிறங்காட்டி நீ கேட்டங்காட்டி அதை சொல்கிறேன். அதிமுக பொறுத்தளவுக்கு பல தேர்தலை சந்தித்த கட்சி. அதே போல் எடுத்தேன் கவிழ்த்தேன் பேச முடியாது. அதாவது அதிமுக பொறுத்தளவுக்கு இந்த தேர்தலில் கடந்த முறை, அதாவது 2019 பெற்ற வாக்குகளை விட 2019 நாங்கள் பல்வேறு கூட்டணி கட்சி இருந்தது, எல்லா கட்சியும் இருந்தது, பிஜேபி உட்பட. அன்னைக்கு 19.39% தான் வாக்குகள் பெற்றோம். இன்றைக்கு எங்களோட தேமுதிக மட்டும்தான், அதே போல் புதுச்சேரி சின்ன கட்சி. இன்றைக்கு 20.46% அதிமுக வாக்கு பெற்றாகவே கூடுதலாக வாக்குகள் பெற்றது. அதே போல் இன்னும் புள்ளிவிவரம் எடுத்தீங்கன்னா திமுகவும் அப்போ பார்த்தீங்கன்னா 33% வாக்குகள் பெற்றிருக்காங்க, இன்னைக்கு 26 தான் பெற்றிருக்காங்க. ரொம்ப சரிவு இருக்கு. நீங்கள் வந்து பத்திரிகை நண்பர்கள் அதிமுக மட்டும் பற்றி தான் பேசுகிறீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் கேட்டீங்கல்ல என்ன, அவர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே பேசியிருக்காரு நேற்று. நான் அதுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் பேசக்கூடாது, ஏன்னா தேர்தல் வெற்றி தோல்வி சகஜம். மக்கள் நமக்கு வாக்களித்திருக்கார்கள், வாக்களிக்காத மக்கள் எதனாலன்னு சொல்லி போட்டு அதை ஆய்வு செய்து நம்ம அடுத்தது வந்து மக்களுக்கு தேவையான செஞ்சு அடுத்து வாக்களிப்பு பெறதான் இந்த கட்சி முயற்சி. கூட்டணி உடைய தலைவர்கள் தெளிவாக போயிட்டு இருந்தது. இவர் வந்து கூட்டணி கட்சி தலைவரான பின்னால் தான் பேரறிஞர் அண்ணா பற்றி பேசினார், அம்மாவை பற்றி பேசினார், இப்படி எல்லா தலைவரை பற்றி, எங்களுடைய பொதுச்செயலர் எடப்பாடியாரை பற்றி, ஒருத்தர் கூட்டணி கட்சியில் கூட்டணியாகவே இருந்துட்டு ஒரு தலைவர், ஏன்னா இவர் வந்து அரசியலுக்கு வந்து கொஞ்ச நாள் தாச்சு. அப்போ இவர் இந்த மாதிரி இன்றைக்கு சூழ்நிலை, இன்றைக்கு இந்த கூட்டணி சரியில்லாமல் அந்த கூட்டணி விலகி வர்றதுக்கு அண்ணாமலை தான் காரணம். இன்னைக்கு இதே கூட்டணி இருந்தால் நீங்கள் 30-35 சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, நல்லா வெளிப்படையாக தெரியும். ஆனால் அதெல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு திரும்ப வந்து எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆகவே எங்களை பொறுத்தளவுக்கு அதுக்கு பின்னால் ஒட்டுமொத்தமாக எங்கள் பொதுச்செயலாளர் வந்து இப்படி தொடர்ந்து விமர்சிக்கும் போது ஒரு முடிவு எடுத்து எல்லாருமே எல்லாத்தோட கருத்து கேட்டு ஒரு முடிவு எடுத்து நாங்கள் எடுத்து ஸ்டாண்டாக இருந்தோம். நீங்கள் சொல்கிறீங்கள, ஒரு பக்கம் வந்து நாங்கள் எப்படி கூட்டணி, நாங்கள் எப்படி அதிமுக தலைமையில் நாங்கள் தெளிவாக ஸ்ட்ராங்காக நின்னோம். அதாவது அதிமுக பொறுத்தளவுக்கு இன்றைக்கு தனித்து நின்று காமிச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, நான் சொன்னேன் 19 வந்து திமுக வெற்றி பெற்றாங்க, 21 முழுமையாக அங்கே ஜெயிச்சோம். அது மாதிரி 1.5% தான், 3 கூட 1.5% தான் கணக்கு பார்த்தா ஆட்சி வெற்றி ஆட்சி இழந்தோம், 1.5% ஓட்டு தான். இன்னைக்கு இந்த சூழ்நிலையில் 80லலாம் தலைவர் இருக்கும்போது தெரியும், 2 சீட்டு ஜெயிச்சோம், திரும்ப ஆட்சி பிடிச்சோம். அதே போல் இன்றைக்கு இது வந்து எங்களுக்கு நாங்கள் ஒரு படிப்பினையாக எடுத்துக்குவோம்.
அதாவது இன்னைக்கு வந்து கண்டிப்பா மக்களுக்கு தொடர்ந்து பணியாற்றுவோம். கண்டிப்பா 2026 எடப்பாடியார் தலைமையில அம்மாவுடைய ஆட்சி அமையும், மாற்று கருத்து இல்லை.
பாஜகவோட
இல்லை, அதே மாதிரி இல்லை, நான் திரும்ப சொல்றேன். அதே போல இன்னைக்கு அவர் அண்ணாமலை இதெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து தேர்தலில் வந்து மிகப்பெரிய ஒரு மீடியா சப்போர்ட்ல நிறைய, அதாவது தனியாக ஒரு பட்ஜெட் போட்டாருங்க. நிறைய எதிர்பார்ப்புகள் எங்க மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா நிறைய எதிர்பார்ப்பா ஓட்டு போட்டிருக்காங்க. அதை நிறைவேற்ற சொல்லுங்க ஃபர்ஸ்ட். இந்த விமர்சனத்தெல்லாம் விட்டுட்டு நிறைய கிட்டத்தட்ட 500 நாட்கள்ல 100 வாக்குறுதி சொல்லியிருக்காரு. இன்னைக்கு ஆட்சி அவங்க ஆட்சி தான் வருது. பாரத பிரதமர் அவர் மாண்புமிகு அவர் மோடி அவர்கள் தான் வர்றார். இன்னைக்கு என்ன சொல்றாரு, நான் நேரடியாக ஹாட் போன்ல பேசுவேன், நேரடியாக பேசுவேன், எல்லாமே என்ன எல்லா திட்டம் கொண்டு வருவேன், நான் வந்து அப்படியே மாத்திருவேன் சொன்னார்ல. அதிமுக kovai மாவட்டத்தில் 50 ஆண்டுகள் அந்த வளர்ச்சி நாங்கள் கொடுத்துருக்கிறோம். புரட்சித்துறை அம்மா கிட்ட அதிகமான திட்டங்கள், அந்த எடப்பாடியார் வந்த பின்னால் கேட்ட திட்டங்கள் பூரா எடப்பாடியார் கொடுத்தார். ஒரு முதலமைச்சராக இருந்து தெளிவாக கொடுத்தார். எங்களுக்கு வந்து அதாவது மீடியா சப்போர்ட் இல்லை, நாங்கள் நேரடியாக களத்தில் இருக்கிறோம். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் சப்போர்ட் பண்றீங்க, நான் பொதுவாக சொல்றேன், ஆனால் நேரடியாக களத்தில் இருக்கிறோம். ஆனால் இருக்கிறத தான் நாங்கள் பேசுவோம். நாங்கள் ரொம்ப பூஸ்டப் பண்ணி அப்படியே தலைகளாக மாற்றிடுவோம், அந்த மாதிரி தான் பேசுகிறோம். ஒன்றும் இல்லை, அவர் சொன்ன நிறைய வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அந்த 100 வாக்குறுதி தயவு செஞ்சு கோயம்புத்தூர்கார தொழிலதிபர்கள்லாம் ஜிஎஸ்டியில் கஷ்டப்படுறாங்க, நிறைய டேக்ஸ் ஃப்ரீ கேட்டிருக்கிறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா ஆனமலையார் நல்லார் திட்டத்தை உடனே முடிப்பேன்னு சொல்லியிருக்காரு. எல்லாம் இப்போ இவர் தான் தலைவராக இருக்காரு, இவங்க கட்சி மத்தியில் வந்துருச்சு. அதே இதுல கோயம்புத்தூர் மக்கள் எப்படி கிட்டத்தட்ட 4 லட்சம் ஓட்டு போட்டிருக்காங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இங்க எல்லாம் இங்க இருக்கிறவங்க எல்லாம் பொள்ளாச்சியில சுத்தி எல்லாம் ஓட்டு பிஜேபிக்கு நல்ல ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ அந்த கூட்டணிக்கு போட்டிருக்காங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், கண்டிப்பா அந்த வாக்குறுதி நிறைவேற்றுங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து இப்ப நான் வந்து நீங்க நான் எங்களுடைய கட்சி பற்றி தான் என்ன பண்ணலாம் பேசுறேன். நீங்க அண்ணாமலை கேட்டு அவர் பதில் சொல்றது நான் பதில் சொன்னேன், எனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்க எங்களுடைய கட்சி நாளைக்கு திரும்ப ஆட்சிக்கு வரணும், அந்த வேலையை தான் பார்க்குறோம். ஆனால் இவரை நம்பி எல்லாம் ஓட்டு போட்டவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள், ஏர்போர்ட் விரிவாக்கம், இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா ஒட்டுமொத்த மக்களுடைய பெரிய எதிர்பார்ப்பு நீட்டு இருக்கக்கூடாதுங்கிறாங்க, எல்லாமே பண்ண சொல்லுங்க. அதே போல மேகதாது அணை கட்டுவன் இருக்காங்க, அதெல்லாம் எல்லாம் தடுத்து சொல்லுங்க. நிறைய பிரச்சனைகள் செய்யலாம். மூணாவது முறையா வர்றாங்க. இந்த வேலையெல்லாம் அவர் பார்த்தாங்கன்னா மக்கள் இல்லை.
100 நாள்ல ரேஷன் கடையில் தேங்காய் எண்ணெய் தரேன்.
ஆமா ஆமா பாருங்க, அண்ணன் சொல்லுவார் 100 நாள் ரேஷன், 100 நாள்ல ரேஷன் தேங்காய் எண்ணெய் தரேன் இருக்காராமா.
100 நாள்ல ரேஷன் சொல்லுங்க.
இதையெல்லாம் தயவு செஞ்சு பண்ண சொல்லுங்க. ஏன்னா அவர் இந்த தடவை இங்க நின்றுருக்காரு, அடுத்த தடவை வேற எங்காவது தொகுதியில் போய் நிற்பாரு. அப்புறம் அவர் வந்து நிறைய சொல்லியிருக்காரு, நான் வந்து இங்கே தான் படித்தேன் எல்லாமே. அதாவது அதை மட்டும் பண்ண சொல்லுங்க. நான் வந்து இதுக்கு பின்னால் எங்களுடைய கட்சியில ஏன் மக்கள் ஓட்டு போடல, இதை சரி பண்ற வேலையை தான் பார்க்குறோம். அவர் மாதிரி வந்து இந்த மாதிரி விமர்சனம் திரும்ப திரும்ப ஆரம்பத்தில் விமர்சனம் பண்ணி கூட்டணி போயிருச்சு. இப்ப திரும்ப அவர் வந்து அவரே தொடராரு. வந்து எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் தெளிவாக இருப்போம். கூட்டணி இருந்தாலும் சரியா இருப்போம், கூட்டணி இல்லாமல் விலை வந்தாலும் தெளிவாக இருப்போம். அதுதான். ஆனால் அதை தான் இன்னைக்கு திமுக மற்றவங்களும் இவங்க வந்து பின்னாடி கூட்டணி முன்னாடி கூட்டணின்னு சொல்லி போட்டு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பூத்து சிறுபான்மை இருக்கிற பூத்துல அவங்கள வந்து நம்பாமே பண்ணிட்டாங்க. நாங்கள் அப்படி இல்லை, இப்போ தெளிவாக இருப்பாங்க, சிறுபான்மை மக்கள் தெளிவாக இருப்பாங்க. எடுத்த இதில் எடப்பாடியாரும் சரி அதிமுக எந்த ஸ்டாண்ட்லையும் தெளிவாக இருக்குங்கிறத தெளிவாக இருப்பாங்க. அதே போல அதிமுக மாதிரி நான் அமைச்சராக இருக்கும்போது, எடப்பாடியாக இருக்கும்போது, அதே போல இங்கே அண்ணா துறை தமிழக இருந்தால் நாங்கள் எல்லாம் எம்எல்ஏ எல்லாம் இருந்திருக்கோம். இவ்வளவு திட்டங்களை கேட்டு கேட்டு வாங்கி செஞ்சிருக்கிறோம். அப்படி ஏதாவது ஒரு 10% செய்ய சொல்லுங்க, பிஜேபி திமுக செய்ய சொல்லுங்க. ஆகவே அதிமுக பொறுத்த அளவுக்கு மக்கள் கூடுதலாக தான் வாக்களிச்சிருக்காங்க. பிஜேபி நிறைய பெரிய கூட்டணியில் இருக்கிறத விட இன்னைக்கு கூடுதல் நாங்கள் ஓட்டு வாங்கியிருக்கிறோம். கண்டிப்பாக 26ல மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பாக அதிமுக பெறும். எடப்பாடியார் முதலமைச்சர் வருவார். உறுதுணையாக இருந்து நாங்கள் சிறப்பான முறையில் செயலாற்றுவோம்.
26ல.